ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கார்த்திகா சண்முகமும் சக்திக்கும் பொன்னிக்கும் ஏதாவது நடந்துச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக வராங்க. சக்தியை ஜாக்கிங் கூப்பிட்றதுக்கு பார்த்தா அங்கே ஒன்றுமே நடக்கலன்னு சொல்லிட்டு தெரிய வருது. அங்கேருந்து அப்செட்டாக வராங்க. சந்திரசேகர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இது வரைக்கும் எதுவும் நடக்கல, ஆனால் கொடைக்கானல்ல இருந்து போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து பிரீத்தி கேட்குறாங்க. நேற்று நைட் எதுவுமே நடக்கலன்ட்டு சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்கு ஏதாவது நடந்துருமோன்னு பயப்படுறாங்க. சக்தியோட ஸ்டால் காட்டுறாங்க. கஸ்டமர்ஸ் யாருமே அங்கே வரமாட்டுறாங்க. சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கால் பண்ணுறாங்க. சக்தி வந்து சொல்கிறாரு, இங்கே எம்டியாக தான் இருக்குது, யாருமே வரல கஸ்டமர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாரு, ஜவுளி கடைலாம் ஓப்பன் ஆயிருக்கு, எல்லாருமே வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு. அந்த மைக்கை வந்து பொன்னி வாங்கிட்டு வராங்க. இங்கே எல்லாருக்கும் தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸுமே இருக்குது, எல்லா வெரைட்டிஸ்லையும் இருக்குது. சின்ன பசங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுத்திங்கன்னா நாங்கள் 10 மினிட்ஸில் ட்ராயிங் பண்ணி தருவோம், திருச்சியிலேருந்து வரவங்களுக்குலாம் டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சக்தியோட ஸ்டாலுக்கு வராங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வராங்க. சக்தி ஃபோனில் கூட்டம் இல்லைன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பொன்னி பண்ணுற விஷயத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. Thank you.